ஒரு நல்ல யோசனை.
என்ன
பிசினஸ் ஆரம்பிப்போமா?
பிசினஸ் ஆரம்பிப்பண்டா? கையில காலனா காசு கிடையாது, பிசினஸ்.
பணத்தை பத்தி என்னடா இப்படி பயப்படுற? மனசு வச்சானா 10 நாள் 10,000 ரூபாய் பெரட்ட வேண்டாம்.
ஆனா மனசு வைக்க மாட்டேல்ல.
என்கிட்ட வச்சுக்காதடா. ஒரு மாசம், ஒரே மாசம் டைம் கொடு, குறைஞ்சது 2000 ரூபாய் பெரட்டுறேன்.
நீ சம்பாதிக்கிறதுக்கு முன்னால நான் 2000 ரூபாய் சம்பாதிச்சு காட்டுறேன்.
நீயா? பாக்கலாமா?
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 பார்த்தது போறா, சம்பாதிப்போம். நிச்சயமா சொல்றேன்டா, இந்த பந்தயத்துல நான் தான் ஜெயிப்பேன்.
உன்னை ஜெயிக்க விடுறது இல்ல.
ஜெய் வேணாண்டா, பிச்சை எடுத்தாவது 2000 ரூபாய் சம்பாதிப்பேன்.
பிச்சை எடுறா, அதுக்கு தான்டா நீ லாயக்கு. போய் பிச்சை. டேய், அந்த சேவா சங்கத்துல இருக்க தள்ளு வண்டி போய் இதுல குந்திக்க.
ஏண்டா வாயடிச்சு போச்சு.
வரவங்க போறவங்க கிட்ட எல்லாம் பிச்சை எடுப்போம்.
நல்ல ஐடியாடா. சேவா சங்கம்.
நீ என்ன சொல்ற மல்லிகா?
இந்திரா, என்ன இருந்தாலும் நீ இப்படி பணத்தை வாரி இறைக்கிறது நல்லா இல்ல. முன்ன பின்ன தெரியாதவங்களுக்கெல்லாம் இப்படி இறக்கப்பட்ட உதவி செய்யறதுல என்ன லாபம்?
லாபத்தை எதிர்பார்த்தா உதவி செய்யறோம். இத பார் மல்லிகா, சேவா சங்க காரியதர்சியா இருக்கிறனா என்னால முடிஞ்ச அளவுக்கு ஏழைகளுக்கு உதவி செய்யலைன்னா மத்தவங்க எப்படி செய்வாங்க?
இத வச்சுக்கிட்டு உன்னை ரொம்ப பேர் ஏமாத்துவாங்க.
சும்மா இருடி, எல்லாம் தெரிஞ்சவ மாதிரி தான். கடவுள் புண்ணியத்துல என்கிட்ட நிறைய பணம் இருக்கு. அந்த பணத்தை பிறருக்கு கொடுத்து பாக்குறதுல எனக்கு எவ்வளவு நிம்மதி இருக்கு தெரியுமா?
சரி சரி, நாங்க எவ்வளவு சொன்னாலும் உனக்கு புரியாது. நாங்க வரோமா.
போயிட்டு வாங்கம்மா பெரியம்மாக்கள்.
அம்மா அம்மா, வாங்க, என் பேரு வேணு.
யார் நீங்க?
நீங்க தான் இந்த சேவா சங்கத்து காரியதர்சி இந்திராவா?
ஆமா, உங்களுக்கு எப்படி தெரியும்?
கேட்டுக்கிட்டு இருந்தனே.
என்னது?
இல்ல சொல்ல கேள்வி. நீங்க ரொம்ப தாராள மனசு கொண்டவங்களா, பணத்தை வாரி வாரி அழைப்பீங்களா? உங்களை நேரடியா பார்த்துட்டு போலான்னு வந்தேன். பார்த்தேன், பார்த்துட்டேன். புறப்பட்டுங்களா?
இருங்க, நீங்க யாரு, என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கீங்கன்னு நான் தெரிஞ்சுக்கலாமா?
என்னால என்ன செய்ய முடியும்? கடவுள் எனக்கு 2 காலம் தான் கொடுத்திருக்காரு. ஆனா கால்ல எனக்கு உணர்ச்சியே கிடையாது. என்னால நிக்கவோ நடக்கவோ முடியாது.
ஐயோ, வைத்தியம் பாத்துக்கலையா?
இலவசமா யாராவது வைத்தியம் பாக்குறாங்களா?
ஏ, நாங்க இலவசமா ஒரு ஆஸ்பத்திரி நடத்திக்கிட்டு இருக்கோம், வேணும்னா அதுல சேர்ந்துக்கிறீங்களா?
ஐயோ, எங்க அம்மா அம்மா இதே மாதிரிதான் சேவா சங்கம் சேவா சங்கம்னு சங்கத்துக்காகவே காசு இருக்கிற காலத்துல காசா இறைச்சாங்க உங்களை. இப்ப காச நோயில கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. அதுக்காக உங்களுக்கு காச நோய் வரும்னு சொல்ல வரல, பெருமைக்கு சொல்லல. ஊரு பூரா எங்க அம்மாவை பார்த்து தருமி தருமின்னாங்க. இப்ப அவங்க இருமி இருமி செத்துக்கிட்டு இருக்காங்க. 2000 ரூபாய் பணம் கொடுக்கலன்னா 2 நாள்ல அவங்க வெளியே தூக்கி எறிஞ்சிருவாங்க.
வேணும், உங்களுக்கு கால் சரியில்லைங்கிற குறை இருந்தும் அதை பெருசா நினைக்காம உங்க அம்மா பத்தியே நினைச்சுக்கிட்டு இருக்கீங்களே. கவலைப்படாதீங்க வேணும், உங்க அம்மா வைத்தியத்துக்கு நானே பணம் கொடுக்கறேன்.
நீங்க பணம் கொடுக்குறீங்களா? என்னங்க புடவை கட்ட கர்ணம் மாதிரி பேசுறீங்களே.
ரொம்ப வேடிக்கையா பேசுறீங்களே வேணும். இங்க பாருங்க, நீங்க என் வீட்டுக்கு வாங்க, உங்க வைத்தியத்துக்கு நானே ஏற்பாடு பண்றேன்.
எனக்கு வைத்தியமா? ஐயோ, அது இந்த ஊர்ல இருக்கிற எந்த டாக்டராலையும் பண்ண முடியாது.
ஏன்?
ஆமா, இந்த வியாதி அந்த மாதிரி. ஏன்னா முதல் தடவை எனக்கு இந்த வியாதி வந்தப்போ ஒரே ஒரு டாக்டரால தான் குணப்படுத்த முடிஞ்சது. மறுபடியும் அதே டாக்டர் வந்தா தான் குணப்படுத்த முடியும்.
அவர் பேர் என்ன?
நீ நிரஞ்சன் குமார்.
நிரஞ்சன் குமாரா? அப்படி ஒரு பேரையே நான் கேள்விப்பட்டதில்லையே.
இருந்தா தானே அவர் இந்த ஊர்ல இருந்தா தானே, அடிக்கடி வெளிநாட்டுக்கு போயிருவாரு.
அப்படியா? அவர் எங்க இருந்தாலும் நான் வரவழைக்கு ஏற்பாடு பண்றேன். இந்த பாருங்க, கவலைப்படாதீங்க, இங்கே இருங்க. உங்களை கார்ல கூட்டிட்டு போறதுக்கு போன் பண்ணிட்டு வந்துடுறேன்.
ஏய், உங்க அம்மாவுக்கு டிபியா? இது என்னடா அக்கிரமம்?
எங்க அம்மாக்கு தரடா, உங்க அம்மாவுக்கா? இன்னும் பந்தயம் கட்டினியா பாத்தியா? 2000 ரூபாய் சம்பாதிக்க போறோம்.
அது யாரு? அது டாக்டர் நிரஞ்சன் குமார். மாட்டிக்க போறடா.
எப்படி மாட்டுவேன்? இப்படி ஒரு டாக்டர் கிடையாதே.
நம்ம ஊர்ல பிழைக்கிறதுக்கு ரெண்டே வழி, ஒண்ணு பொய் சொல்லணும், இல்ல பிச்சை எடுக்கணும். நீ ரெண்டையும் பண்ற.
அது வருது, அது வருது.
முத்து, நீ சொல்றதை என்னால நம்பவே முடியலையே. நம்ம பையன் பாஸ்கருக்கு காதலா?
ஆமா சார், அவர் ஆளே ரொம்ப சேஞ்ச் ஆயிட்டாரு. நீங்க பார்த்தா கூட ஆச்சரியப்படுவீங்க சார்.
அவனும் இங்க செங்கல்பட்டுக்கு வந்து ரொம்ப நாளாச்சு. நானும் சமீபத்துல அவனை மெட்ராஸ்ல போய் பார்க்கவே இல்லை.
சார், அந்த பொண்ணு தங்க கட்டி, அவ்வளவு 22 கேரட், ரொம்ப நல்லவங்க. பேரு நிர்மலா, மதுரைக்காரங்களா, பணக்கார இடம்னு கூட கேள்விப்பட்டேன்.
<laughs> அப்படியா? ரொம்ப சந்தோஷம். எல்லாத்தையும் நல்லா விசாரிச்சுட்டு மேல நடக்க வேண்டியதை நான் கவனிச்சிடுறேன்.
ஏதோ நமக்கு தெரிஞ்சதை உங்க காதுல போட வேண்டியது நியாயம், அதுக்கு தான் வந்தேன். <laughs> அப்ப நான் வரட்டுங்களா?
சரி, பாஸ்கரை நல்லா ஜாகிரதையா கவனிச்சுக்கப்பா.
என்ன வேணும்? எப்படி இருக்கிறீங்க?
இதோ உட்கார்ந்து இருக்கிறேன்.
இவங்கதான் எங்க அம்மா.
நமஸ்காரம். மரியாதை இல்லாம நான் காலை நீட்டி உட்கார்ந்து இருக்கிறேன், மடக்க முடியல, என் நிலைமை அப்படி.
பரவாயில்லைங்க, எல்லாம் இந்திரா சொல்லுச்சு. கடவுள் கிருபையால உங்க கால் நல்லா ஆயிடும். அம்மா இந்திரா, நான் கோயிலுக்கு போயிட்டு வரேம்மா.
சரிம்மா. எங்க அம்மாவுக்கு கடவுள் பக்தி ரொம்ப அதிகம்.
பாவம், கோயில் பக்கத்திலேயே வீடு கட்டி இருந்திருக்கலாம். எங்க அம்மா விஷயமா 2000 ரூபாய் கேட்டேனே.
அதுக்கு என்ன, நானே கொண்டு போய் ஆஸ்பத்திரியில கொடுத்துறேன்.
இது ஆஸ்பத்திரியில நீங்களா?
ஏ
இல்ல, எனக்கு ஒரே ஒரு ஆசை, எங்க அம்மா கையில நானே பணம் கொடுக்கலான்னு பார்த்தேன்.
என்ன? ஓஹோ, வேணா நம்ம ரெண்டு பேருமே கொண்டு போய் கொடுக்கலாம்.
ரெண்டு பேருமே வா.
ஏ
இல்ல, எனக்கு ஒரே ஒரு ஆசை, எங்க அம்மாவுக்கு குணமானதுக்கு அப்புறம் நீங்க வந்து பார்த்தா நல்லா இருக்கும்.
என்ன? ஓஹோ, அப்ப நீங்களே கொண்டு போய் கொடுங்க.
பணத்தை எப்ப கொடுக்க போறீங்க?
இப்ப வேணாலும் கொடுத்துருவேன். அதற்கிட்டும் உங்க கால் குணமாக வேண்டாமா?
அது எப்படிங்க முடியும்? அந்த டாக்டர் நிரஞ்சன் குமார் அவர் வந்து பார்த்தாதான் குணமாகும். அவர் எங்க அல்லாடுறாரோ பாவம்.
Sir, sir.
யாரது?
Good morning miss Indira Devi. Mister Venu இங்க இருக்கிறதா உங்க சங்கத்துல சொன்னாங்க. நான் தான் டாக்டர் நிரஞ்சன் குமார்.
ஐயோ, நிரஞ்சன் குமார்.
ஐயோ நிரஞ்சன் குமார் இல்ல, டாக்டர் நிரஞ்சன் குமார்.
ஐயோ டாக்டர். வேணு வேணு, உனக்கு ஒரு சந்தோஷமான சமாச்சாரம்.
என்ன?
டாக்டர் நிரஞ்சன் குமார் வந்திருக்கார்.
எப்படி வருவான்? எங்க doctor?
Good morning mister Venu.
ஐயோ டாக்டர்.
ஒண்ணு இல்ல, சந்தோஷம் சந்தோஷம், என்ன பார்த்த சந்தோஷம். கொஞ்சம் பிடிங்க.
செங்கல் எறிகிற மாதிரி எறிகிறானுங்க.
எப்படிடா டாக்டர் நிரஞ்சன் குமார் எதிர்பார்த்திய?
இப்படி நடக்கும்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை.
அமெரிக்காவில நேரம் இப்பதான் வரேன்.
ஐயோ, அஞ்சுக்கரை கூட போனதில்ல, அமெரிக்காவில இருந்தாரா வர்றேன்.
வந்த உடனே இருக்கிற இடத்தை தேடி கண்டுபிடிச்சு வந்துட்டேன். எப்படி?
மகாபாவி.
வேணும், என்ன வேணும்?
இல்ல, நான் வந்து ஒரு மகாபாவி. ஏன்னா என் மேல இந்த டாக்டருக்கு எவ்வளவு பிரியம் இருந்தா இப்படி வீடு தேடி வந்து பார்த்திருப்பாரு. அமெரிக்கா இருந்து வந்திருக்காரு.
கால் எப்படி இருக்கு மிஸ்டர் வேணும்? கால் எப்படி இருக்கு மிஸ்டர் வேணும்?
எட்டி உதைக்கலாம் போல இருக்கு. அது வந்து இவ்வளவு நாள் வேலையே கொடுக்கலையா, எதையாவது உதைக்கலாம் போல துரு துருன்னு.
அப்படிப்பட்ட பிறகு பிடிங்க, தூக்கி கட்டில போடுங்க.
ஐயோ, என்ன டாக்டர் இது?
ஒண்ணும் இல்லை, கவலைப்படாதீங்க. ட்ரீட்மெண்ட் ஆரம்பிக்க வேண்டியதுதான். அப்படி வாங்க நீங்க. என்ன மிஸ்டர் வேணும்? இல்லையா?
கால்ல உணர்ச்சியே இல்லைங்கிறார் டாக்டர்.
அது அப்படிதான் இருக்காது. எனக்கு தெரிஞ்ச கேஸ் தானே இது. எங்கேயாவது கொஞ்சம் வலி தெரிஞ்சா போறோம், குணம் ஆயிட்ட மாதிரி தான். பாத்துறேன். இப்ப இருக்க? இப்ப இப்போ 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 இப்போ
என்ன டாக்டர் கால்ல முடிச்சு போட்டீங்க? முடிச்சு என்ன விரல் மாட்டிக்கிச்சா? எப்படி இப்போ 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 ட்ரீட்மெண்ட் நிறுத்திக்குமா?
டாக்டர் என்ன செய்ய போறீங்க?
பாருங்க, இப்பெல்லாம் இந்த வியாதிக்கு அமெரிக்கால இதுதான் மருந்து.
இல்லைங்க, போன தடவை நீங்க வைத்தியம் பார்த்தப்போ இதை விட கொஞ்சம் நிதானமா இருந்தது.
நான் இப்பதான் அமெரிக்கா போயிட்டு வரேன்.
அப்பா, இல்ல இல்ல உணர்ச்சி வரல.
ஐயோ, உணர்ச்சி வந்துருச்சு டாக்டர்.
நான் வந்து எங்க அப்பாவை ஞாபகப்படுத்திக்கிட்டேன். ஏன்னா எங்க அப்பா தான் இந்த டாக்டரை எனக்கு அறிமுகப்படுத்தினாரு.
ஆமா, அவர்தான் அறிமுகப்படுத்த.
அப்பா இல்ல வந்தாரு அப்பா, அவர் அனுப்புறேன்.
மறுபடியும் ஏன் கூப்பிடுறீங்க?
இப்ப இப்ப இருக்கா? இப்ப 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 இப்ப.
போதும் டாக்டர்.
ஏன் டாக்டர் உள்ளதை சொல்லுங்க, இந்த அடி அடிக்கிறீங்களா? நீங்க அமெரிக்கா போயிட்டு வந்ததா இல்ல ஆப்பிரிக்காவா?
எனக்கு ஒண்ணும் புரியல. கொஞ்சம் காபி பண்றீங்களா?
கலப்பு அவருக்கு தான், அவருக்கு கொடுங்க, எனக்கும் கொடுங்க.
பாவம் டாக்டர், அவருக்கு காசு கொடுக்கலாமா?
அவன் பச்சை தண்ணி தவிர வேற எதையும் குடிக்கக்கூடாது.
அப்படியா?
இது எங்க சொல்லிருக்கு?
அமெரிக்கா.
இது அமெரிக்கா. ஏண்டா காலைல முடிச்சா போடுறேன், காலை என்ன கர்ச்சி பண்ண நினைச்சேன்.
எல்லாம் ஒன்னால வந்தது தானடா. டேய், தயவு செஞ்சு நடந்துடுறா. 2000 ரூபாய் ஃபீஸ் வாங்கிட்டு போயிடுறேன். உன் படமா நான் விட்டுறேன். டேய்
வேற பாரு, பந்தயத்துல நான் தோக்க மாட்டேன், உயிர் போனால் நடக்க மாட்டேன். அமெரிக்காவில குச்சியாடா மருந்து.
இல்ல
டேய்.
டாக்டர், இந்த வியாதி எப்படி?
அப்படிதான்.
Doctor, coffee.
Oh, thank you very much.
தண்ணி.
கொஞ்சம் மின்னல் வந்துக்கலாம்.
ஏன்?
எக்ஸலண்ட். காஃபி ரொம்ப பிரமாதம். தண்ணி எப்படி இருக்கு?
மெட்ராஸ் செடி தானே, அதே மாதிரி இருக்கு.
டாக்டர், எக்ஸ்ரே ஏதாவது எடுக்கணுமா?
இன்னைக்கு இவ்வளவு தூரம், நாளைக்கு பாத்துக்கலாம். கொஞ்சம் ரெஸ்ட் வேணும்.
அவருக்குங்களா?
எனக்கு தான்.
அமெரிக்காவில டாக்டருங்களா ரெஸ்ட் எடுக்கிற பழக்கம், இவர் எடுக்கட்டும். அமெரிக்கா தானே,
நல்லா தெரிஞ்சிருக்கு. கொஞ்சம் வரீங்களா? கூப்பிட்டுமா?
இந்த அடி அடிக்கிறாரே, பள்ளிக்கூட வாத்தியாரா இருந்து டாக்டரா இருப்பார் போல இருக்கு. டாக்டர்,
நீங்க ஒண்ணும் கவலைப்படாதீங்க. அவர் நிச்சயம் எழுந்து நடக்கத்தான் போறாரு. நீங்க எனக்கு 2000 ரூபாய் ஃபீஸ் தரத்தான் போறீங்க.
ஒரு விஷயம் பாத்தீங்களா?
என்ன?
பாவம், இவ்வளவு பெரிய குறை இருந்தும் அவர் தன்னை பத்தி நினைக்கிறதே இல்ல டாக்டர்.
அம்மாவை பத்தியே பேசுறானா?
ஆமா டாக்டர், அது எப்படி உங்களுக்கு தெரியும்?
அவனை பத்தி எனக்கு தெரியாதா?
அவங்க அம்மாவை குணப்படுத்த நான் தான் உதவி செய்யறதா சொல்லியிருக்கேன்.
2000 ரூபாய் கேட்கறானா?
அடே, அது கூட உங்களுக்கு தெரியுமா? டாக்டர், இன்னைக்கே நான் அவருக்கு பணம் கொடுக்க போறேன்.
போச்சு. அவனால அந்த சந்தோஷத்தை தாங்கவே முடியாது. டக்குன்னு பணத்தை வாங்குவான், பக்குன்னு மாரடிக்கும், ஜக்குன்னு போயிடுவான். ஹார்ட் வீக் பாவம்.
ஐயோ, நான் பணம் கொடுக்கல டாக்டர். டாக்டர், அவருக்கு பச்சை தண்ணி தவிர வேற எதுவும் கொடுக்க கூடாதா?
கொடுக்கலாமே. சில சமயம் சுடு தண்ணி கொடுக்கலாம்.
சுடு தண்ணி? இது என்ன டாக்டர், பச்சை தண்ணிங்கிறாரு சுடு தண்ணிங்கிறாரு? America doctor.
சுடு தண்ணி. டாக்டர் நிரஞ்சன் குமார். இன்னொரு டாக்டரா? இது வரைக்கும் பார்த்த வைத்தியம் பார்த்தாரா? எங்க நிரஞ்சன் குமார் ஒருத்தன் போதுமே.
சும்மா இருங்க. நிரஞ்சன் குமாரும் நீங்களும். அவர் பாக்குற வைத்தியத்துல எனக்கு அவ்வளவா நம்பிக்கை இல்ல. நான் வேற டாக்டருக்கு ஏற்பாடு பண்ணியாச்சு.
எனக்கு ரெண்டு டாக்டரா? ஆளுக்கு ஒரு காலா?
பேசாம இருக்க மாட்டீங்க வேணும். இப்ப அவர் வந்துடுவார்.
ஏன் இதோ வந்தாச்சு.
வாங்க டாக்டர்.
எங்க பேஷண்ட்? எங்க பேஷண்ட்?
என்ன இப்படி அலையறாரு? கேஸே கிடைச்சது இல்லையா அவருக்கு?
டாக்டர்னா அப்படித்தான், உயிரை காப்பாத்தணும் இல்லையா?
கரெக்ட்.
டைமே இல்ல. ஆமா, நீங்க தானே பேஷண்ட்?
ஆமா.
உங்களுக்கு கால்ல தானே ட்ரபிள்?
டாக்டர் எப்படி கண்டுபிடிச்சீங்க?
அங்கதான் டாக்டர்.
ஐயோ ஐயோ, இது ஒரு கேள்வியா? நான் தான் சொல்லி கூட்டிட்டு வந்திருக்கேன்.
இதெல்லாமா இப்படி தெரிஞ்சதுதானா?
ஆமா. உங்களுக்கு இதுக்கு முன்னாடி பார்த்த டாக்டர் இங்க இருக்கிறாரா?
Good morning mister Venu.
வர வேண்டிய நேரத்துக்கு வந்திருக்கிறீங்க.
உன்னை தனியா விட்டு போக மனசு வரல, வந்துட்டேன்.
பை பை, இவர்தான் doctor Niranjan Kumar.
Yes yes.
இவரு Doctor Rajan.
Rajan.
Yes doctor. அப்ப நான் வரேன்.
எங்க எங்க வரீங்க? உட்கார்.
டாக்டர் நிரஞ்சன் குமார், இப்படி ஒரு பேரை கேள்விப்பட்டது இல்லையே.
நான் ரொம்ப நாள் அமெரிக்காவிலே இருந்துட்டேன்.
அங்கே இருந்திருக்கலாம்.
இருந்திருக்கலாம். ஆமா டாக்டர், இந்த வியாதியை பத்தி உங்களுக்கு எல்லாம் தெரியுமா?
எஸ், இதுல நான் ஸ்பெஷலிஸ்ட். இந்த கேஸ்ல எனக்கு தெரியாத விஷயமே கிடையாது.
அப்ப நான் வரட்டுமா?
உட்கார். அவருக்கு எல்லா விஷயம் தெரியும்னு சொன்ன உடனே ஏன் எழுந்திரிச்சு ஓடுறீங்க?
எனக்காக ஒரு கேஸ் வெயிட் பண்ணிட்டு இருக்கு. உசிர் இன்னைக்கோ நாளைக்கோ உசுராடிட்டு இருக்கு. நான் போய் தான் ஒரு வழி பண்ணணும்.
உடனே வச்சிடணுமா போன உடனே? கொஞ்ச நாள் தங்கிட்டு போட்ட அவசரம் இல்ல.
நான் வரட்டுமா?
டாக்டர், ஒரு சந்தேகம். இதுக்கு முந்தி இதே போல இவருக்கு கால் மரத்து போன போது நீங்க ட்ரீட்மெண்ட் கொடுத்து குணப்படுத்தினதாக மிஸ் இந்திராதேவி சொன்னாங்க.
இருங்க இருங்க, 1 மினிட். இந்த கேஸுக்கு பச்சை தண்ணியை தவிர வேற எதுவுமே குடிக்க கூடாதுன்னு சொன்னீங்களாமே, ஏன்?
இல்லையே, சுடு தண்ணி குடிக்கலாம்னு சொன்னேனே, கேட்டு பாருங்க.
இந்த மாதிரி வியாதிக்கு தண்ணி தான் குடிக்கணும்னு எந்த புத்தகத்துல படிச்சீங்க?
தண்ணி குடிக்க கூடாதுன்னு எந்த புத்தகத்துல படிச்சீங்க?
உங்க கேள்வி எனக்கு புரியல.
அதெல்லாம் புரியாது, அமெரிக்கா போனா தான் புரியும். போயிருக்கீங்களா அமெரிக்கா?
போகல. ஐநாவரமா? டாக்டர் ராஜன்,
டாக்டர் நிரஞ்சன், அந்த தண்ணி விஷயம்.
நீங்க அதுலயே இருங்க. தண்ணி விஷயத்தை பத்தி நம்ம பேசுவானே, அதை பத்தி தான் பெரிய மனுஷங்களா பேசுறாங்களே.
நோ நோ, அதெல்லாம் நான் கேட்க வந்தது, இவர் காலை குணப்படுத்துறேன்னு சொல்லி கம்பால் அடிச்சிங்களாமே, ஏன்?
கையில கம்புதாயா இருந்தது.
ஆஹா, வியாதி குணப்படுத்துறது பேஷண்ட் அடிக்கிறதா?
பின்ன உங்களை அடிக்கலாமா? தப்பு இல்லையா? டாக்டர் அடி உதவுறாப்புல அண்ணன் தம்பி உதவ மாட்டான், தெரியாதா?
நீங்க ஒரு டாக்டரா? எங்க டிகிரி வாங்குறீங்க?
அதுவே தெரியல. நீங்க ஒரு டாக்டரா?
நான் டாக்டரா இல்லையான்னு தெரியணுமானா மெட்ராஸ்ல யார வேணாலும் கேட்டு பாருங்க.
நான் டாக்டரா இல்லையான்னு தெரியணுமா? அமெரிக்காவில போய் கேட்டு பாருங்க. நான் வரேன்.
ஏ மிஸ்டர், உங்க காலை என்ன செய்யுது?
ஒண்ணுமே செய்யலையே, அதான ட்ரபிள்.
கால் ரொம்ப கனக்குதோ?
நான் என்ன வெயிட் போட்டு பார்க்கல.
அது இல்ல, கால் ரொம்ப கனக்கிற மாதிரி ஒரு உணர்ச்சி உங்களுக்கு.
உணர்ச்சியே இல்லை.
உணர்ச்சியே இல்லையா உங்களுக்கு? அவர் டாக்டரா?
இல்ல, அவருக்கு நான் பேஷண்ட்.
இந்த வியாதிக்கு வேற மருந்தே கிடையாது. ஆம்புடேஷன் ஆஃப் the Lex. காலை வெட்டி எடுத்துட வேண்டியதுதான், வேற வழியே இல்லை.
டாக்டர் இப்பதான் தெரியுது நீங்க அமெரிக்கா போகலன்னு. என்னுடைய சொந்த டாக்டர் நிரஞ்சன் குமார், இவ்வளவு பெரிய டாக்டர், அவர்கிட்ட ரொம்ப சாதாரணமா சண்டை பிடிச்சி வெளியே துரத்திட்டீங்க. எடுத்த உடனே காலை விட்டு இருந்தா அந்த டாக்டர் கூட பரவாயில்ல, இருக்கிறது ரெண்டு கால் அதையும் வெட்டிட்டா. பாத்துட்டா ஊர்ல எத்தனை நொண்டு பிச்சைக்காரங்க, அத்தனை பேர் உங்க பேஷண்ட் சார். காலை விட்டு நான் வர சொல்லுமா? இந்த வயசுல நான் கால் போயிட்டா தள்ளு வண்டி உட்காந்துட்டு நான் என்ன ஹைஸ்கூல் காரனா?
மிஸ் இந்திராதேவி, உங்க பேஷண்ட் ஒரு பெரிய ஃப்ராடு. இனிமே எங்க டாக்டருக்கு வேலை இல்லை, போலீஸுக்கு போன் பண்ணுங்க.
Police police. கால் போச்சு, கால் போச்சு, கால் போச்சு, கால் போச்சு.
Mister Venu, get out. I said get out.